தாவீது அந்த வழியா வரும் பொழுது சர்ச்சை பார்த்து அந்த சர்ச்சு பாஸ்டர்கிட்ட போய் பேசிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் போல சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே அந்த வழியா போயிட்டார். இதை ஒருத்தன் பார்த்துட்டான். பார்த்துட்டு போய் சவுலுக்கு சொல்லிட்டான். சவுலுக்கு பயங்கர கோபம். அவனை நீ ஏன் கையில் பிடிச்சி கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு அவனை பேசாமல் விட்டுட்ட, அவனுக்காக ஆண்டவர்கிட்ட ஏதோ ப்ரேயர் பண்ணி அவனை அனுப்புனியா அப்படின்னு விசாரிச்சு, உன் மேலே குற்றம் இருக்கு, நீ சாகவே சாக வேண்டும்னு ஆசாரியன் மேலே கை வைக்கிறதற்கு துணிந்தா. எண்பத்தஞ்சு பேரை ஒரே நாளில் கொன்னு போட்டார். அவ்வளவு துணிகரம் சவுலுக்கு. இப்ப தெரியுதா ஏன் தாவீது வர வர பலத்தார், சவுல் வர வர பலவீனப்பட்டு போனார்? தாவீது ஒரு நாளும் அபிஷேகிக்கப்பட்ட மனுஷன் மேலும், ஒரு நாளும் ஆண்டவராலே அழைக்கப்பட்ட மனுஷன் மேலும் தன் கையவோ தன் வாயவோ தன் செயலையோ போடுகிறதற்கு துணிகிறதில்லை. சவுலோ துணிகரமாய் எண்பத்தஞ்சு ஆசாரியர்களை லகுவாய் துணிகரமாய் கொன்று போட்டார். அவன் வர வர பலத்து போனான், இவன் வர வர பலவீனப்பட்டு போனான்.